ஏய், என்ன நினைச்சிட்டு இருக்கிற?
அம்மா அம்மா அடிக்கிறாங்க. பிளஸி பிளஸி அடிக்கிறாங்க.
வேணா சொல்லு, நோனோ சொல்லு, நோனோ.
ஓய்,
அம்மா அம்மா பிளஸிமா பிளஸிமா அடிக்கிறாங்கம்மா.
மூணு வாய் விடு கைய விடு. ஏய், என்ன நினைச்சிட்டு?
அப்பா பிளஸி காப்பாத்து.
ஆ ஆ ஆ ஏய்
அப்பா அப்பா பிளஸிமா.
இல்ல, ஜோனா புடிச்சு, ஜோனா தள்ளு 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 தள்ளு.
ஏய், ஒட்டடி அவளை விடுறதில்ல இன்னைக்கு.
ஐயோ குழந்தை பயந்துடுறாமா, ஏம்மா குழந்தை பயப்படுறாமா,
எல்போமா எல்போமா.
ஏய்,
வேணாம்மா, பயப்படுறாம்மா, ஏம்மா பயப்படுறாம்மா குழந்தை
அப்பா காப்பாத்துங்க. அம்மா பிளஸிமா அடிக்கிறாங்கம்மா.
ஒத்து, நான் அவனை
அம்மா
வேணாமாப்பா, இல்லைம்மா பயந்துடுறாம்மா, வேணாம்மா வேணாம்மா.
போட்டு பழக்கிறேன். டேய் ஏய் ஏய்,
அவனை அடிக்க, ஏம்மா அவனை அடிக்காத, ஏ கத்தாத, அன்னைக்கு அப்படிதான் பயந்துட்டான், பயந்துட்டாம்மா.
சரி வழி விடுமா. ஏய் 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 ஏய்,
ஐயா ஏ குழந்தை பயந்துடுறாம்மா, பயந்துடுறாடி அன்னைக்காட்டம்.
என்னைய கிள்ற? ஏய் வாடிங்க வாடிங்க வாடிங்க.
அப்பா அப்பா அத்தை
தமாஷா பேசுடி, பயந்துடுறாடி.
அத்தை அம்மா பிளஸிமா.
ஏய்
போ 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 போ.
ஏம்மா வேணாம்மா,
ஏய் ஏய் ஏய்,
பிளஸி அத்தைய,
ஐயோ குழந்தை வேணாம்மா.
விடு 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 இந்த பக்கம்.
ஏ குழந்தை குச்சி கட்டிட்டு வேணாடி. ஐயா ஏம்மா விடுயம்மா,
வா இந்த பக்கம்.
பிளஸி அத்தைய பிடிச்சி வெளியே போடு.
கொடுமா நான்.
அத்தை வெளியே அனுப்பு.
அத்தைய வெளியே அனுப்பிடு.
ஐயா
அத்தைய வெளியே அனுப்பு.
அவன் சொல்லணும், அவன் சொல்லணும்.
ஆ
குழந்தை பயப்படுறியா,
லட்சுமி வெளியே தள்ளு, வெளியே தள்ளிடு.
பிளஸி அத்தை, அத்தை வெளியே.
பயந்துடுறாம்மா.
ஏய் யாரு?
ஐயோ அம்மா
குழந்தை கோச்சிக்கிச்சு குழந்தை.
குடு சகஜம், நீ உக்காந்து பேசுடி.
ஐயோ ஏம்மா, ஐயோ டேய் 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 டேய்,
ஐயோ ஏம்மா வேணாம்மா.
கை கை கை.
ஐயோ
ஐயோ
எவ்வளவு தூரம் சாத்திர பத்தியா?
ஏய் இப்பதானடி இங்க இருந்த, அதுக்குள்ள அங்க எப்படி ஏத்தி போன? ஏய் இருடி, நானே போறேன் நானே போறேன் நானே போறேன்.
மறுபடியும் என்ன இறங்க.
ஐயோ புள்ள கையை ஏய் குழந்தை வலிக்குதா நீ?
ஐயோ கடவுளே பாவமே.
ஏய் என்னடி மின்னல் மாதிரி வர கதவு சாத்துற, வழி விடுமா.
வேண்டாமா. ஏய் அங்க பாரு மாமா.
ஏய்
எடு மாமா, எடு மாமா.
நான் ஏன் போனோம்? நான் ஏன் போனோம்? நான் ஏன்
ஐயோ
ஐயோ ஐயோ
போனோம்? நான் போக மாட்டேன்.
கை உசாருமா பிளஸி.
என்ன பண்ணுவ நீ? என்ன நானா? என்ன நானா?
ஆ நீ விட்டுடுமா.
நான் பொழக்காம விட மாட்டேன்.
கை உசாரு, கை உசாரு.
விடு. ஏய் அம்மா, நீ போமா அந்த பக்கமா.
பயந்துடுறா,
ஆ அத்தை போயிடுச்சு, வந்துரு நீ. போ மாமா கிட்ட ஓடிடு.
சிரிக்குதுங்க.
பயந்துடுறாமா. போ அம்மா சிரிக்கிறான்னு நினைக்காத, காத்தாடிக்கு ஜுரம் வந்து.
முடியாது, நான் போக மாட்டேன். நான் இந்த இடத்துல தான் உட்காருவேன்.
ஆ ஆ அப்படி சொல்லு, அப்படி.
நான் இங்க தாண்டி உட்காருவேன். நான் இங்க தாண்டி உட்காருவேன். என்னடி பண்ணுவ? என்னடி பண்ணுவ? உன்னால என்னடி பண்ண முடியும்? உன்னையும் அடிப்பேன், உன் மாமனையும் அடிப்பேன், உங்க அம்மாலையும் அடிப்பேன், உங்க அப்பனையும் அடிப்பேன், உங்க வாயாலையும் அடிப்பேன்.
இந்தா போன் எடுத்துட்டு மண்டையில அடிக்கும்.
என்னடி பண்ணுவ? ஏய் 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 ஓடிடா.
லீகலா வெப்பனைஸ்டா இருக்குமா?
போ.
இந்தா இந்தா, இதுக்கு தானே வந்த, போன் வச்சுட்டீங்கல்ல, கிளம்பு கிளம்பு.
போன் எடுத்துட்டு போ. பரவாயில்ல. ஆ ஆ ஏய் போனி மாமா அது.
அவளாவது குடுக்கறதாவது.
பத்தியம்மா.
ராக்காசி அது பிச்சு பிச்சு rascal.
No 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 no.
யார் மேல கை வைக்கிற? என்ன நோ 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 நோ?
கூப்பிடு கூப்பிடு கூப்பிடு
என்னடி நோ நோ நோ? என்ன நோ நோ? அப்படியே குத்துறேன்னு நினைச்சுக்கோ.
கூப்பிடுமா.
இருக்கிற இத்தினூண்டு மூஞ்சி இன்னும் சுருங்கி போயிடா கண்ணடிக்கிற.
ஆமா, உன்னைதான் நம்பிதான்
ஒருத்தர் சொல்லிடு, ஒருத்தர் சொல்லு.
நான் ஒத ஒத சொல்லுவேன்.
இருக்க.
தக்கியதில்ல சொல்லு பேசி.
ஏய் இங்க பார், வானா வானா வானா
ஐயோ அம்மா எவ்வளவு கோவப்படுறா பாருமா.
கீழே உட்காந்துக்கோ.
வானா சொல்லிட்டேன் சொல்லிட்டேன் வானா. என்ன பண்ண போற?
என்ன எத்தனை வரும் அடிக்க?
என்ன எடுத்துட்டு வர போற? அடிங்க நண்டு தெருக்காட்ட இதுக்கும் அதுக்கும் ஓடிக்கின்னு என்ன வித்த காட்டுறியா நீ? ஐயா சாமி அண்ணா சாமி ஜானோன்னு வயிற்றுக்கு இந்த புள்ள எப்படியெல்லாம் ஓடுது பாருங்க.
டாடி அடிச்சிருமா.
ஏய், நீங்க
டாடி அடிக்கட்டுமா? டாடி அடிக்கட்டுமா?
வேணா
பொண்ணா
டாடி போட்டு பொழக்கட்டுமா?
வேணா
டாடி நீ அப்பா நீ என்ன அடிக்கிறது? நானே அடிக்கிறேன்.
வேணான்னு வருது, அடிக்காதுன்னு வருது.
நீ ஏதாவது ஆஃப்டர் அக்கா, நான் பொண்ணு, நானே போட்டேன்.
ஏய்
எங்க பாருமா அப்பா அடிக்கிறாங்கம்மா.
ஐயோ
ஐயோ
ஏய்
ஐயோ அப்பா அடிக்கிறாங்க.
என்ன நானா
பயங்கரமா
சும்மாப்பா, சும்மா சும்மா சும்மா.
உரியாவன? ஏய் உரி உரியாவன உரியாவன போட்டு பொழக்குறேன். என்ன பாப்பா, நான் ஆணி எடுத்து அடிக்கிறேன். போடா அந்த பக்கம் போடா.
என்ன பண்றாங்க?
நீ வந்து பாரு, சும்மா சும்மா. பாப்பா அடிக்காத, ஆணி வச்சு அடிக்காத, ஆணி கடி விடுது.
ஆணி
ஜுட்டு பட்டுக்கோ வந்து.
அம்மா, நீ போமா வெளியே
ஆ சரி, தள்ளி தள்ளி அல்பா அம்மா தள்ளி
மூச்சு என்னடி?
போமா அந்த பக்கமா.
தள்ளு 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 தள்ளு.
இந்தா இந்தா ஆணி வச்சுக்க. நான் தலைக்காணி எடுத்து அடிக்கிறேன்.
ஆ வெளியே தள்ளிடுமா, வெளியே தள்ளிடுமா, வெளியே தள்ளிடுமா.
என்ன மாமா? என்னடி மாமா?
வராடி வராடி போச்சு.
என்னடி மாமா?
அக்கா அம்மாவால முடியாது விட்டுருக்கா.
வா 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 வா.
அக்கா அக்கா அம்மா கை வைக்கணும்.
ஒன்னு சொல்லிட்டேன், தள்ளிடுவேன் உன்னை. வாடி, நீயே நானா பாத்துடலாம். ஆணியம் வேணாம், ஒரு ஓணியம் வேணாம்.
அம்மா
என்னை சமாதானப்படுத்துறதுக்கு பிளான் பண்ணாத.
நீ வந்துருப்பா, நீ வந்துரு, நீ என்கிட்ட ஓடி வா.
பிச்சிருவ பிச்சு.
சும்மாமா அத்தை சும்மா சொல்லுது,
ஏன் நான் சீரியஸா தாண்டா பண்றேன், சும்மா எல்லாம் ஒண்ணும் பண்ணல.
பயப்படுறாம்மா. ஏம்மா ஏம்மா
இந்த ரவ பொண்ணுக்கு பயந்துக்கிட்டு சும்மான்னு சொல்றியாடா, சமாளிக்கிறியாடா நீ?
சும்மாதான்.
பயந்துடுறாமோ?
முளைச்சு 3 இலை விடல, விழுந்த இடம் என்ன காயில, என்ன பேச்சு பேசுது, என்ன அடி அடிக்குது.
சரி சரி வா.
நான் வெளியே போக மாட்டேன், இங்க தாண்டி படுப்பேன். என்னடி பண்ணுவ? இங்க தாண்டி படுத்துக்குவ. நான் போக மாட்டேன், நான் போக மாட்டேன், போக மாட்டேன்.
லட்சுமா கடிச்சிருமா கடிச்சிருமா.
நானே போனோம். இது என் தம்பி வீடு, இது என் தம்பி வீடு. நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன்.
கடிச்சிரு கடிச்சிரு பிளேசி கடிச்சிரு.
ஏன் டீ கொய்யால உன்னை போட்டு பழக்கிறேன்டா நானு. கடிக்கணும்.
சரிப்பா, நீ வந்துருப்பா, நீ வந்துரு, நீ ஓடி வா.
விடு உருளு உருள்றி
கண்ணுக்குட்டி கண்ணுக்குட்டி ஓடி வாமா, நீ வந்துருவா.
அம்மா
குழந்தை
உருட்ட.
மூச்சு வாங்குது இருமா.
பயப்படுவாங்க.
பா போதுங்கக்கா. ஏக்கா
என்னடா போதும்?
மூச்சு வாங்குது.
அவ பாக்குறது பாரு என்ன திமிரா.
ஏய் மூச்சு வாங்குது,
கோவம் அடங்குறியா சக்கி தாய்கோ.
கூல் டவுன் அங்கிள், கூல்.
மூச்சு வாங்குது.
டக்குன்னு
சரிப்பா.
சும்மா நான் பாட்டுக்கு துணி மடிச்சு நிக்கிறேன்.
வச்சுக்கோமா டக்குன்னு.
என்ன போன் பண்ணி வர வச்சுட்டு இவன் என்ன வீட்டை விட்டு வெளியே துரத்துற. நான் போன் பண்ணனா நீ போன் பண்ணி அடி எனக்கு.
நீங்க தான் கால் பண்ணீங்க.
இதோ முத்தா குத்துருமா அத்தைக்கு, அத்தைக்கு முத்தா குத்துரு போயிடு.
வாய் மடு நொட்டுவ உன் பொண்ணு.
முத்தா முத்தா முத்தா.
வந்து
குழந்தை.
Hello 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 hello. Friends friends.
போட்டுக்கோ போட்டுக்கோ கை போட்டுக்கோ.
போட்டுக்கோ. நான் போட்டுக்க மாட்டேன். போடி, நான் ஏந்திரிக்க மாட்டேன். நான் போக மாட்டேன். நான் போக மாட்டேன்.
பாய் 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 இருக்கான்.
வா, அது பாய் குடிக்கிற இடமா போ.
நான் இல்ல, அவ என்ன வெளியே போக
குழந்தை பால் குடிக்கிறான் பாய்.
ஏந்திருமா ஏந்திரு.
சொல்றான்.
ஓன்னு சாமி.
அது குழந்தை படுக்கிற இடம், அது யாரும் படுக்கிறது இல்ல.
நீ தாயா, நீ
புள்ள பாவம் பயப்படுறாங்க.
தாயா, நீ இந்த பொண்ணுக்காக பெத்த பொண்ணு வெளியே போய் அனுப்புறியே. நீ எல்லாம் ஒரு தாயா?
வெளியே அனுப்ப மாட்டீங்க.
நீ எல்லாம் ஒரு தம்பியா? இவெல்லாம் ஒரு பொண்ணியா?
அக்கா
இவெல்லாம் ஒரு பொண்ணா?
சரி உங்க பேசலாமா?
அக்கா, அத்தைக்கு மருமகளுக்கெல்லாம் 1000 இருக்கும். நம்ம சென்டர்ல வந்து அங்க கேங் வேற ஆயிடுது.
இத சொல்லியே என்ன தருமடி வாங்க வைக்கிறடா இவகிட்ட.
ஆ உங்க பேசலாம் போ.
டேய், நான் போக மாட்டேன்.
கூப்பிடுறாங்க பாரு, கூப்பிடுறாங்க பாருமா. போயிட்டாமா போயிட்டாமா.
இது என் தம்பி வீடு.
போய் பேசலாமா?
நான் போகணும்.
போய் பேசலாம் பேசலாம் பேச.
அம்மா, டேய், காப்பாத்துடா.
சாரிக்கா, என்னால முடியாதுக்கா.
David. டேய், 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 டேய். இருடா, இருடி, இருடி. இருடி, பேசிக்கலாம், இருடி, டேய்.
அப்பாடா கை தட்டுமா
எம்மாடி.
ஏய், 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 இருடி, ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கேளு.
அம்மா நெஞ்சு நோவுது.
அதுமா.
நான் என்ன சொல்ல வரேன்னு கேளு பிளேசிமா, பேசிமா, பேசிமா.
போதும், குழந்தைங்க மூச்சு வாங்க போகுது.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
ஏய் அச்சமா.
குழந்தை பாலோட
ஓ, நீ பாலத்துல தான் வந்தியா?
எனர்ஜி எனர்ஜி தக்குவைப்பின்.
நான் ஏன்டா பாலை திருடிட்டோம்? ஏய், இருடி, ஒரு நிமிஷம் இருடி. ஏய், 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 நான் ஒரு பேச்சு பேசிக்கிறேன், இருடி.
ஐயே
ஏய், சொன்னா கேளுடி. ஏய், ஏய், ஏய். ஐயோ, என்னால
மழையில் நனையாத, அப்புறம் நாளைக்கு படுத்துக்குவ.
நனைய வைக்கிறா உன் பொண்ணு.
தலைமையில வேணா துணி போடு.
ஓடி போக்கத்தவள ஓடி, நான் போறேன்.
அச்சா அழுதுங்கன்னு போறான்.
அத்தை போயிடுச்சு.
போயிடுச்சு அத்தை.
போ பாவம் அழுது போறமாடி.
அப்பா மெதுவா.
அப்படிதான் ஜோரா சத்துறது, சொன்னா கேக்குறது இல்ல.
வா பாய்மா
அம்மா பாய் இப்ப நான் வேணும்.
பாய் நீ தான் கையில வச்சுருக்கிறேம்மா பாய்.
பாய். இந்த பாய் வேணும் அந்த பாய் வேணும்.
பாய் வச்சுன்னுக்கிறியம்மா?
దీంట్లో అంత కిక్కు లేదు.
பாய் கையில வச்சுன்னுக்கிறியே.
இதெல்லாம் வந்து ஃபாரின் சரக்கு, எனக்கு லோக்கல் தான்.
ஆ பாய் தான் கையில இருக்கே, அப்புறம் அம்மா எதுக்கு? அதே குடி, அதே குடி. பாய் இருக்குல்ல, நான் எதுக்கு?
ఓపెన్ பண்ணிட்டு குடிக்கணும், அப்படியே குடிக்கணுமா?
ஓபன் பண்ணில குடிக்கணுமா? ஓபன் பண்ணு பாட்டிலு.
சரி வா.
சரி வா.
இவன் சொல்றான்டா தனுஷ்.
குடி குடி.
போட்டுக்கோ. அப்பாக்கு.
அவன் கிடக்குறான்.
அந்த கை, அந்த கை, அந்த கை.
Daddy.
Daddy, I got a
அம்மாக்கு,
பூ.
I.
Hi.
அம்மாக்கு, அம்மாக்கு.
அம்மாக்கு.
ஐ.
எம்மம்மாக்கு, எம்மம்மாக்கு, எம்மம்மா கை.
இதை கை.
கை இல்ல,
சாரி,
ரெண்டு கையில வருதானா?
இன்ட்ரெஸ்ட் போயிடுச்சு.
அத்திக்கு போன் பண்ணு. அத்தி போய் கூப்பிட்டா.
தூங்கி பார்க்கலாம். ஐயோ, பெஸ்டி அங்க பாரு யானை.
யானம்மா.